கல்மண்டபம் காலனியில் வடிகால் வாய்க்கால் வசதி இல்லாததால் மழைநீர் சாலையில் கடல் நீர் போல் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் அவதி.
நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கல்மண்டபம் காலனியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டது. ஆனால் சைடு வாய்க்கால் அமைக்கப்படவில்லை. இதனால் வீடுகளில் பயன்படுத்தும் வீட்டு உபயோக கழிவு நீரை வீட்டின் எதிரில் பள்ளம் தோண்டி தேக்கி வைக்கின்றனர். சிலர் சாலையின் ஓரங்களில் விடுகின்றனர். இதனால் தேங்கி நிற்கும் கழிவு நீரில் இருந்து கொசு உற்பத்தி அதிகரித்து அப்பகுதி மக்களுக்கு டெங்கு, சிக்கன்குனியா உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆளாகின்றனர். மேலும் மழைக்காலங்களில் மழைநீர் வெளியேற முடியாமல் மழைநீர் அனைத்தும் சாலையிலே தேங்கி கடல் போல் காட்சியளிப்பதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மழைநீரில் நீந்தி செல்லும் அவல நிலையும் அரங்கேறி வருகிறது. இப்பகுதியில் சைடு வாய்க்கால் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் பல முறை கடந்த 20 ஆண்டுகளாக தொகுதியில் வெற்றி பெறும் சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்து எந்தவித பலனும் இல்லை என புலம்புகின்றனர். ஆகையால் மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் கல்மண்டபம் காலனியில் சைடு வாய்க்கால் அமைத்து தர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
எம்எல்ஏ சொல்லியாச்சு, சிஎம் சொல்லியாச்சு, எந்த ஒரு அடிப்படை வசதி இந்த ஒரு செஞ்சு கிடையாது.
எப்போங்க வந்து பார்த்துட்டு போனாங்க?
இதை எங்க
வருஷம் மழை பெய்யறப்ப
அது மட்டும் தான், வேற எதுவுமே கிடையாது.
தற்காலிக தீர்வு மாதிரி மணல் கொட்டுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணல.
எந்த ஒரு வேலையும் செஞ்சு கிடையாது இது வரைக்கும்.
இது வரைக்கும் எதுவும் நடவடிக்கை எடுக்கலைங்க.
அரசாங்கத்திட்ட ஏற்கனவே மனு கொடுத்துறீங்களா?
கிராம சபை கூட்டத்தில் நான் எதிராக கொடுத்துருக்குறேன். ஒரு 20 பேரை கூட்டம் போயிட்டு கொம்யூன் பஞ்சாயத்தில் கொடுத்து கையெழுத்து எழுதி கொடுத்துருக்குறோம். எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யல.
அதிகாரிகள் எதுவும் சொல்லவும் இல்லை. எத்தனை குடும்பங்க இருக்குதுங்க?
வில்லியனூர் தொகுதியில் அரசின் தீபாவளி தொகுப்பு எதிர்க்கட்சி தலைவர் சிவா வழங்கினார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி தொகுப்பை வில்லியனூர் பயனாளிகளுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சிவா வழங்கி துவக்கி வைத்தார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட அரசின் தீபாவளி தொகுப்பை முதல்வர் ரங்கசுவாமி துவக்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் தென்கோபுர வீதி, சிவா காம்ப்ளெக்ஸ் உள்ளிட்ட 3 ரேஷன் கடைகளில் ரேஷன் கார்டுகளுக்கு தீபாவளி தொகுப்பு வழங்கும் பணியை எதிர்க்கட்சி தலைவர் சிவா பயனாளிகளுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு ஹலித், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளை கழக நிர்வாகிகள் சபரி, ராஜி, சேகர், வெங்கடேசன், திலகர், மிலிட்ரி முருகன், கார்த்திகேயன், பாலா, சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா ஒரு நிமிஷம்.
ஓகேண்ணா.
அண்ணா.
ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க அண்ணா. நீங்கள் கொஞ்சம் லைட்டாக பின்னாடி போங்கண்ணா. ஆ அண்ணா இருங்கண்ணா, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்ண்ணா. ஓகேண்ணா.
தீபாவளி பண்டிகையின் பொழுது திருவண்ணாமலையில் நடைபெற்ற மாநில கபடி போட்டியில் கலந்து கொள்ளச் சென்ற புதுச்சேரி கபடி வீரர் கிணற்றில் குளிக்கும் பொழுது உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி அடுத்த களித்தீர்த்தால் குப்பத்தைச் சேர்ந்த அம்பேத்கர் ஜெயதிலகம் ஆகிய தம்பதியரின் மகன் பாலபாரதி. பிரபல கபடி வீரரான இவர் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நேற்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான கபடி போட்டியில் கலந்து கொள்ள சக கபடி வீரர்களுடன் சென்றார். போட்டியில் கலந்து கொள்ள வந்த பாலபாரதி இடைப்பட்ட நேரத்தில் திருவண்ணாமலையில் உள்ள தரை கிணற்றில் தனது நண்பருடன் சேர்ந்து குளித்துள்ளார். கிணற்றில் மேலே இருந்து குதித்த பாலபாரதி கிணற்றில் உள்ள சேறு சகதியில் சிக்கியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது நண்பர்கள் கூச்சலிடவே அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து உயிருக்கு போராடிய பாலபாரதியை மீட்க முயன்றனர். அவர்களால் மீட்க முடியாததால் தீயணைப்புத்துறை மற்றும் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் சேற்றில் சிக்கி உயிரிழந்த பாலபாரதியை சடலமாக மீட்டனர். மேலும் பாலபாரதியின் சடலத்தை பார்த்து அவரது நண்பர்கள் கதறி அழுதது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த திருவண்ணாமலை போலீசார் பாலபாரதி இறப்பு குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீபாவளி பண்டிகையின் பொழுது மாநில அளவிலான கபடி போட்டியில் கலந்து கொள்ள வந்து கிணற்றில் குளிக்கும் பொழுது புதுச்சேரி கபடி வீரர் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
காரைக்காலில் தொழில் முடங்கியதால் தீபாவளி கொண்டாட முடியாமல் குழந்தைகளுடன் தவித்த நரிக்குறவர் மக்கள். தகவல் அறிந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கடைக்கு அழைத்துச் சென்று புத்தாடை வாங்கி கொடுத்த அமைச்சர்.
மக்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் ஆன்லைன் மூலம் வாங்க துவங்கிவிட்டனர். இதனால் பெரிய நிறுவனங்கள் முதல் சிறு வியாபாரிகள் வரை பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த ஊசிமணி, பாசிமணி விற்பனை செய்பவர்களும் தப்பவில்லை. இந்த முறை தொடர்ந்து ஒரு வார காலமாக காரைக்காலில் மழை பெய்து வந்ததால் எந்த பொருளும் விற்பனை செய்யவில்லை. இதனால் குழந்தைகளுக்கு துணி எடுக்கக்கூட வசதி இல்லாமல் காரைக்கால் கோவில்பத்து பகுதியை சேர்ந்த நரிக்குறவர்கள் அவதிப்பட்டனர். இந்த தகவல் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகனுக்கு சென்றது. உடனடியாக இரவு அப்பகுதிக்கு திடீரென்று சென்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் அழைத்து அப்பகுதியில் உள்ள பிரபல துணிக்கடைக்கு சென்று அவர்களுக்கு பிடித்த உடைகளை வாங்கி கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு சென்ற அவர் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இனிப்பு மற்றும் பட்டாசுகளை சொந்த செலவில் தொகுப்பாக கொடுத்து தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் புத்தாடை, வெடி, இனிப்புகள் வாங்கி கொடுத்த அமைச்சரை கண்ட சிறுவர்கள் அவரை சூழ்ந்து தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அப்பகுதி வாசிகளுக்கு கண்களில் வெடி விபத்து ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு கண்ணாடி வழங்கி அமைச்சர் திருமுருகன் சிறுவர்களுடன் சேர்ந்து பட்டாசு வெடித்தும் குழந்தைகள் வெடிக்கும் ஃபேன்சி வெடிகளுடன் வெடித்து கொண்டாடினார். மேலும் நரிக்குறவர்கள் அவருக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி தெரிவித்தனர்.
அமைச்சரின் இந்த செய்கை அனைத்தும் நரிக்குறவர் இன மக்களிடையே என்ன மனுஷியா என்று வியந்து நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ரஞ்சித், ரோஜா, சாரதி, ஐயப்பன். சுரேஷ், தெய்வானை, தேவி, தேவ.
புதுச்சேரியில் காலை முதல் கனமழை வெளுத்து வாங்குவதால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
புதுச்சேரியில் இரவு நேரங்களில் லேசான மழை பெய்து வந்த நிலையில் காலை முதல் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் கடுமையான சிரமத்திற்காளாகினார்கள். மேலும் கிழக்கு கடற்கரை சாலை, விமான நிலையம், லாஸ்பேட்டை, ரெட்டியார்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் சிரமத்திற்காளாகினார்கள். காலை முதல் முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை, உப்பளம், ரெட்டியார்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அதேபோன்று அரியாங்குப்பம், முருங்கம்பாக்கம் உள்ளிட்ட கிராமப்புற பகுதிகளிலும் மழைநீர் வெளுத்து வாங்கியது. தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
இப்போ நம்ம அந்த பிரஸ் மீட் போயிட்டு வந்து வண்டி எடுத்துப்போமா? இல்லை, நான் அண்ணன் தான்.
புதுச்சேரி சபாநாயகருக்கு எதிராக திடீரென போர்க்கொடி தூக்கிய முன்னாள் பாஜக நிர்வாகியால் பரபரப்பு.
புதுச்சேரி பாஜக மாநில இளைஞரணி பொருளாளராகவும் அரியாங்குப்பம் மாவட்ட பொருளாளராகவும் இருந்தவர் முருகன். சபாநாயகர் செல்வத்தின் தீவிர ஆதரவாளரான இவர் கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் தேர்தல் பணியாற்றினார். இந்நிலையில் தற்பொழுது அவர் சபாநாயகருக்கு எதிராக தனது ஆதரவாளர்களுடன் போர்க்கொடி தூக்கியுள்ளார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சபாநாயகருக்கு கட்சியில் சேர்ந்த நாளில் இருந்து உண்மையாக உழைத்துள்ளேன். 2021 சட்டப்பேரவைத் தேர்தலில் முழுமையாக பணி செய்தோம். பல உதவிகளை செய்துள்ளேன். ஆனால் சபாநாயகருக்கு நான் முன்னேறுவது பிடிக்கவில்லை. கடந்த ஆண்டு என்னுடைய பிறந்த நாளுக்கு எனது ஆதரவாளர்கள் பேனர் வைத்துள்ளனர். அந்த பேனரில் சபாநாயகரின் படம் இடம்பெறவில்லை. அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அரசு தொடக்கப்பள்ளியில் இரத்த தான முகாம் நடத்தினேன். அதற்கு அனுமதி அளிக்காததால் அந்த முகாமை நிறுத்திவிட்டேன். இதுபோல் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று பணிகளை செய்தால் தொடர்ந்து தொல்லை கொடுக்கின்றனர். இதனால் நேரடியாக களமிறங்க முடிவு செய்துள்ளேன். வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் மணவெளி தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட இருக்கின்றேன்.
அது பற்றி எனது ஆதரவாளர்களோடு கலந்து ஆலோசனை செய்து முடிவை அறிவிப்பேன். மக்களுக்கு நல்லது செய்ய விடுங்கள். அதனை பதவியின் அதிகாரத்தை கொண்டு தடுக்க வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார்.
என்னோட ஆதரவாளர்கள், என்னோட சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ப்ரெஸ் மீட்டு எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, மணவெளி தொகுதி 2026 வேட்பாளராக நான் நிற்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அது உங்கள் வாயிலாக நான் தெரியப்படுத்திடணும்னு விரும்புகிறேன்.
புதுச்சேரி கடற்கரையில் இஸ்லாமியர்கள் தங்களது குடும்பத்துடன் பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகை கொண்டாட்டம் களை கட்டியுள்ள நிலையில் புதுச்சேரி முழுவதும் வெடி சத்தமும் வான வேடிக்கைகளும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றது. மேலும் வம்பாக்கீரைப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பாண்டி மெரினா கடற்கரையில் இஸ்லாமியர்கள் மதங்களை கடந்து குடும்பத்துடன் பட்டாசுகள் வெடித்து தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தது அங்கிருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
புதுச்சேரி எல்லைப்பிள்ளைச்சாவடி 100 அடி சாலையில் கார் உதிரிப்பாக கடையில் தீ விபத்து. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர்.
புதுச்சேரி எல்லைப்பிள்ளைச்சாவடி 100 அடி சாலையில் கார் உதிரி பாகங்கள் விற்கும் கடைகள் உள்ளது. இதில் ஒரு கடையில் நேற்று இரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. கடும் புகை மூட்டத்துடன் தீ வந்ததை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது.
புதுவையில் நடைபெற்ற தீபாவளி கொண்டாட்டத்தின் கழுகு பார்வை.
புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் தீபாவளியின் இரவில் புதுச்சேரி முழுவதும் பட்டாசுகள் வெடித்து வானம் முழுவதும் ஒளி வண்ணமாக மின்னியது. தீபாவளி கொண்டாட்டத்தை ட்ரோன் மூலம் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த ட்ரோன் காட்சியில் இரவு நேரத்தில் பட்டாசுகளின் ஒளி பிரகாசத்தில் நகரம் முழுவதும் பகல் போல் மின்னிய காட்சிகளும் வானத்தில் பரவிய வண்ணமயமான ஒளிகள் வீதிகள் மற்றும் கடற்கரை பகுதிகள் மனதை கவரும் வகையில் அமைந்துள்ளது.
புதுச்சேரியில் கொட்டும் மழையில் நடைபெற்ற காவலர் நினைவு தினத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசுவாமி மழையில் நனைந்தபடி போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு பணியின் போது உயிர் நீத்த காவலர்களுக்கு 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
புதுச்சேரியில் ஆண்டுதோறும் அக்டோபர் 21ஆம் தேதி காவலர் நினைவு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற காவலர் நினைவு தினத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கொட்டும் மழையில் நடைபெற்ற போலீஸ் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி மழையில் நனைந்தபடி பணியின் போது உயிர் நீத்த காவலர்களின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதேபோல் சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், காவல்துறை தலைவர் ஷாலினி சிங், டிஐஜி சத்யசுந்தரம் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் காவலர்களின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் பணியின் போது உயிர் நீத்த காவலர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக 3 சுற்றுகள் 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகள், பணியின் பொழுது உயிரிழந்த காவலர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
நீரில் மூழ்கும் நெற்களஞ்சியம், ஆண்டுதோறும் தொடரும் சோகம்.
புதுச்சேரியில் தென்மேற்கு பருவநிலை தீவிரமடைந்த நிலையில் சென்னை நாகப்பட்டினம் புறவழிச்சாலையான பாகூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மழைநீர் செல்வதற்கு சரியான வடிகால் வாய்க்கால் வசதி இல்லாததால் மழைநீர் விவசாய நிலங்களில் தேங்கி நெல் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படுகிறது. புதுச்சேரி அரசு விவசாயிகளின் நலன் கருதி உடனடியாக கால்வாயை சீரமைக்க வேண்டும். மேலும் புதிய புறவழிச்சாலையில் மழைநீர் தேங்கி அதிக அளவில் இருப்பதால் வாகன ஓட்டிகள் மெதுவாக செல்லாமல் அதிவேகமாக செல்வதால் மழைநீர் சாலையின் இருபுறமும் வாரி அடிக்கிறது. இதனால் பின்வரும் வாகனங்கள் விபத்துக்குள்ளாகும் நிலை ஏற்படுகிறது.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் புதுச்சேரி கிராம பகுதியான கரிக்கலாம்பாக்கம், பாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
வடகிழக்கு பருவமழை காரணமாக புதுச்சேரி நகர மற்றும் கிராம பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் கிராம பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் மழைநீர் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கரிக்கலாம்பாக்கம் மற்றும் பாகூர் பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் மழைநீர் தேங்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அரசிடம் பலமுறை முறையிட்டும் அரசு அதிகாரிகள் மழைநீர் வடிகாலை சரிவர செய்யவில்லை என்று கூறும் விவசாயிகள் வரும் மழைக்காலத்திற்குள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் மழைநீரால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மழைநீர் தேங்காமல் இருக்க லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கொட்டும் மழையில் நேரில் சென்று நடவடிக்கை மேற்கொண்டார்.
புதுச்சேரியில் காலை முதல் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் லாஸ்பேட்டை தொகுதியில் சாலையில் குண்டும் குழியுமாக இருப்பதால் மழைநீர் தேங்குவதால் வாகன ஓட்டிகள் செல்ல முடியாமல் அவதிப்பட்டனர். மேலும் விபத்துகளும் ஏற்பட்டது. இதுகுறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கொட்டும் மழை என்றும் பாராமல் JCB இயந்திரம் வரவழைத்து சாலையில் மழைநீர் தேங்காமல் இருக்கும் வகையில் மணல் கொட்டி சமன் செய்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டார். மேலும் குடியிருப்பு பகுதிகளிலும் மழைநீர் தேங்காமல் இருக்க உடனடியாக குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார்.
காரைக்கால் மாவட்டத்தில் புதுச்சேரி அரசு சார்பில் ரூபாய் 585 மதிப்புள்ள தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் வடக்கு தொகுதி பார்வதீஸ்வரர் கோவில் அருகில் உள்ள நியாய விலைக் கடையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பில் தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை மாநில குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன் பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த தீபாவளி பரிசு தொகுப்பில் 585 ரூபாய் மதிப்புள்ள சர்க்கரை 2 கிலோ, சூரியகாந்தி எண்ணெய் 2 லிட்டர், கடலை பருப்பு 1 கிலோ, ரவா அரை கிலோ மற்றும் மைதா அரை கிலோ அடங்கிய பொருட்களை கொண்ட தீபாவளி பரிசு தொகுப்புகளை இன்று முதல் காரைக்கால் மக்களுக்கு வழங்கப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களால் தொகுதி மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது.
உள்ள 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 அண்ணா, கொஞ்சம் பேக் பேக் திரும்பி திரும்பி இங்கே பாருங்க. அண்ணா, இங்கே பாருங்க.
ரயில்வே விரிவாக்க பணியால் குறுகலான சுடுகாடு, இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய முடியாமல் தவிக்கும் கிராம மக்கள்.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அம்பகரத்தூர் பகுதியில் உள்ள பழைய அம்பகரத்தூர் காலனி தெரு, கல்லடி தெரு, பழைய சினிமா கொட்டகை தெரு, ரயிலடி தெரு, எம்ஜிஆர் காலனி உள்ளிட்ட கிராம பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் 2000த்திற்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த 6 கிராமப்புற பகுதிகளை சேர்ந்த மக்களுக்கும் சுடுகாடானது அம்பகரத்தூர் எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. இந்த சுடுகாட்டை கடந்த 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் காரைக்கால் பேரளம் ரயில்வே விரிவாக்க பணியின் போது சுடுகாட்டிற்கு அருகே உள்ள இடத்தில் அமைக்கப்பட்ட ரயில்வே சுரங்கப்பாதையால் சுடுகாடு, தகன மேடை, கருமாதி மண்டபம் உள்ளிட்டவை இடிக்கப்பட்டு சுடுகாடு குறுகலானது. இதனால் அப்பகுதி மக்கள் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்வதில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். இதுகுறித்து பல்வேறு அரசு துறைகளுக்கு தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இந்த பிரச்சினை குறித்து சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran கவனத்திற்கு அப்பகுதி மக்கள் கொண்டு சென்றனர். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியரை அப்பகுதி மக்களுடன் சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் உடனடியாக இதுகுறித்து அருகில் உள்ள அரசு இடத்தை கையகப்படுத்தி தர கோரிக்கை விடுத்ததுடன் அந்த இடத்தில் தனது சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் சுடுகாடு கட்டிடம் கட்டித் தருவதாகவும் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் 4 நாட்களுக்குள்ளாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அப்பகுதி மக்களின் நெடுநாள் கோரிக்கையான சுடுகாட்டை மீட்டுத் தருவதற்கு பெரும் முயற்சி எடுத்த சட்டமன்ற உறுப்பினர் GNS ராஜசேகரனுக்கு நன்றி தெரிவித்தனர்.
கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா தெரியும்.
நம்ம இதை வந்து சர்வே பண்ணி நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க.